முகம் தெரியாத நபர் மூலியமா வித்யாவோட கல்யாணத்துல ரோகிணியை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மீனா அந்த உண்மையை மறைக்காம அப்படியே வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா வித்யாவோட கல்யாணத்துல மும்முரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம முத்து மீனா. அதுக்கு உடனே சீதா இருந்துகிட்டு, அக்கா ஏன்க்கா ஏன் கல்யாணத்துல கூட இப்படி வேலை பார்க்கல, இவ்வளோ வேலை இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை சீதா உனக்கு அம்மா அப்படின்னு நாங்கள் எல்லாரும் இருக்கோம், ஆனால் முருகனுக்கும் வித்யாவுக்கும் அப்படி யாருமே இல்லை. அவங்களோட ஃபர்ஸ்ட் பத்திரிக்கையே எங்களுக்கு வச்சு எங்களை மரியாதையாக கூப்பிட்டாங்கல்ல, அப்படி இருக்கும்போது அவங்களோட கல்யாணத்தில் வேலை பார்க்கறது எனக்கு சந்தோஷம்தான், இதில் என்ன நெஞ்சா போயிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. உன்னை திருத்தவே முடியாதக்கா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி எந்த வேலையும் செய்யாம சும்மா கெத்தா வந்து நின்றுட்டு கெத்தா போறாங்க. அப்ப மனோஜ் இருந்துட்டு, வா ரோகிணி நம்ம போய் கொஞ்ச நேரம் அங்க ஸ்டேஜ் முன்னாடினாச்சும் நிக்கலாம் அப்படின்னு ஸ்டேஜ் முன்னாடி நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப ரோகிணியோட ஃபர்ஸ்ட் புருஷனோட ரிலேட்டிவ்ஸ் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்க நீ இன்னொரு பாம்பளையோட நின்னுகிட்டு இருக்கிறது நம்ம கல்யாணி மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி கல்யாணி அப்படின்னு கை காட்டுறாங்க. ரோகிணி இதை பார்த்ததுமே எங்க மனோஜ் முன்னாடி எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த இடத்த விட்டு போனதுமே அவங்களுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. என்ன நம்மளை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போகுது அந்த பொண்ணு, இது கல்யாணியா இல்ல வேற யாராச்சுமா அப்படின்னு சந்தேகத்தோட இருக்காங்க. இங்க ரோகிணி பயந்து போய் பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ரோகிணி அவங்க அம்மாவையும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்பதான் ஒரு உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஒரு கமெண்டை தட்டி விட்டுட்டு போங்க. இங்க ரோகிணி பின்னாடி போய் ஒளிஞ்சதை மீனா பாக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மீனா கிட்டயே வந்து, ஏங்க இங்க கல்யாணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னதும், இங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, கல்யாணின்னு பேரை மட்டும் சொன்னா எனக்கு எப்படிமா தெரியும், அவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை காட்டினா கூட நான் இவங்க தான் அப்படின்னு சொல்லுவேன், ஆனா யாருன்னே சொல்லாம பேரை மட்டும் சொன்னா எப்படி அப்படின்னதுமேட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணு தன்னோட பர்ஸில் இருந்த தான் சேகர் போட்டோவையும் ரோஹிணியோட போட்டோவையும் எடுத்து காட்டுறாங்க. இந்த போட்டோல உள்ளவங்க தான் கல்யாணி அப்படின்னு காட்டினதுமேன்ட்டு பயந்து போய், என்னது இவங்க கல்யாணியா, இவங்க பேர் கல்யாணியா அப்படின்னதும், ஆமாமா இவ தான் இவனோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுமான்ட்டு அங்க மீனாக்கு ஒரே கன்ஃபியூஷன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கோயில் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம ரோஹிணி கிட்ட மீனா அப்படியே தில்லா போறாங்க. என்ன ரோஹிணி அப்படியே முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க போல அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, நீங்க போங்க, இல்லை நான் இன்னைக்கு உங்களை கூப்பிடாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, எங்க வர்றது, இல்லை நான் கொஞ்சம் சின்ன வேலை இருக்கு. என்ன கோயிலு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் மறையலாம் இல்லையா, சும்மா தான் வந்து உட்காந்துருக்கேன். நீங்க மறையறதும் நீங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் எல்லாமே எனக்கு தெரியும். உங்களை இப்பதானே ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு அதுமேன்ட்டு இங்க மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னை பத்தி இவகிட்ட கேட்டது எனக்கு தெரியும், ஆனா எப்படி இவளுக்கு நான் தானே தெரியும் அப்படின்னு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. எப்படியா இருந்தாலும் இவகிட்ட நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பொய் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அது என்ன இல்ல வேற யாரையாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க தெள்ள தெளிவா சொல்லுது அந்த பொண்ணு, ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுன சேகர் என்னோட தம்பி, என்னோட தம்பி பொண்டாட்டி தான் கல்யாணின்னு அடிச்சு உங்க போட்டோவை காட்டுறாங்க. யாரு அவங்க பொய் சொல்றாங்களா? தில்லா முன்னாடி நிக்கிற அவங்க பொய் சொல்றாங்களா? இல்ல ஓடி ஒளியிற நீங்க பொய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேக்குறாங்க. அதுக்கப்புறமா மீனா சரி அவங்களே பொய் சொல்றதா இருக்கட்டும், நீங்க வந்து அந்த இடத்துல நில்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ரோஹிணி வரமாட்டேங்கிறாங்க. அது ஏன் திணறீங்க, வாங்க போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கவும் இங்க ரோஹிணி பயந்துகிட்டு மீனா மீனா என்னை மன்னிச்சிருங்க மீனா, உண்மையா உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, என்னை காட்டி மட்டும் கொடுத்துறாதீங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என் வாழ்க்கையே உங்க காலடியில இருக்கு, ஆனா இத்தனையும் எனக்காக ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்க மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு கெஞ்சுறாங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட இந்த கெஞ்சி கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல்ல மீனா அப்படின்னு சடார்னு காலில் விழுந்துடுறாங்க. மீனா என்னை மன்னிச்சிரு மீனா, எனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை சின்ன வயசுல இருந்து கிடைக்கல, அதனால எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ப்ளீஸ் என்னை மனோஜுகிட்ட இருந்து பிரிச்சிடாத மீனா, இந்த உண்மையை வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிடாத மீனா அப்படின்னு கெஞ்சுறாங்க. மீனா இல்லை நான் போய் சொல்லியே தீருவேன், மனோஜோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு போகும்போது மீனாவோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நீங்க போகாதீங்க, நீங்க போனேன்னா என் வாழ்க்கை தரமட்டமா போயிடும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது மீனாவுக்கு மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க சீதா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. என்ன அக்காவை அவங்க பிடிச்சு பிடிச்சு இழுக்கிறாங்க, சரி எதா இருந்தாலும் அக்கா வந்ததும் பேசிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ரோஹிணி மீனாவை விடுற மாதிரி தெரியல. அதனால சீதா நேரா அவங்க கிட்டயே போயிடுறாங்க. அக்கா கல்யாணம் முன்னாடி நடக்குது, பின்னாடி என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க, வாக்கா போலாம் அப்படின்னு சொன்னதும் இங்க ரோஹிணி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே கெஞ்சுறாங்க. இதை பார்த்த மீனாவும் ஒன்றும் இல்லை, இவங்க கிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போ முன்னாடி நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா சீக்கிரம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சீதாவும் போறாங்க. ரொம்ப thanks Meena, என்னை பத்தின விஷயத்த உன் தங்கச்சி கிட்ட சொல்லாம இருந்ததுக்கு அப்படிங்கிறாங்க. என்னை பத்தின விஷயத்த வீட்டில் இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாத, அப்படி சொல்லாம இருந்தேன்னா உனக்கு நான் முக்கியமான ஒரு பொருள் கொடுக்குறேன், நீ ஆசைப்பட்டது அப்படின்னு சொன்னதும் என்னது இவ்வளோ சீப்பா இருக்கீங்க, ஆசைப்பட்டதா? எனக்கு நான் ஆசைப்பட்டது இருக்கட்டும், ஒரு வாழ்க்கைனா எப்படி வட்டத்துக்குள்ள வாழ்றதுன்னு தெரியாம இவ்வளோ கீழ்த்தனமா நடந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க மறைக்கிற இந்த உண்மை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. எப்படியா இருந்தாலும் கன்சீவ் ஆனவங்க எப்படி இந்த உண்மையை நாள் ஆக ஆக அது வயிறு தெரிய ஆரம்பிச்சிருமோ, அதே மாதிரி நீங்க மறைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் பின்னாடி பெரிய பூகம்பமா வெடிக்க போகுது. இது வேணும்னா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க உண்மையை சொல்றது பெட்ரு. ஆனா கடைசியில எனக்கு இந்த உண்மை தெரியும் அப்படின்னு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் என்ன போட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த நான் நீங்க இவ்வளோ தூரம் கெஞ்சுறனால நான் அமைதியாக இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்நேரம் எல்லார்கிட்டையும் நான் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks Meena, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்து ரோஹிணி கல்யாணத்துக்கு வராமல் மீனா மட்டும் கல்யாணத்துக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு கல்யாணம் நடத்துறது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனேன்ட்டு அங்கே எல்லாருமே எங்கே ரோஹிணியை காணோம் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரோஹிணியா அவங்க பின்னாடி இருக்காங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அவள் என்ன பண்ணுறா, கல்யாணத்துக்கு வராமல் சாமி கும்பிட்டுக்கிட்டு, ஏன் மற்ற நாள்லாம் வந்து சாமி கும்பிட முடியாதா, என்னைக்கு கல்யாணமோ அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு கோவத்தோட இருக்காங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு, ஏன் மீனா நீயும் அந்த பார்லர் அம்மாவும் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தீங்க, அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னதும், அதுவா அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் சின்ன டவுட் இருந்துச்சான், அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணி விட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும்தானா இல்லை வேற ஏதாச்சுமா, இல்லை பெரிய பொய் எதுவும் சொல்றீங்களோன்னு ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்த்தா ஒரே பதட்டமா இருந்துச்சு, அதான் கேட்டேன். இல்லை பார்லர் அம்மா தன்னை பத்தின உண்மை எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஷத்தை கொடுத்தாலும் கொடுத்துரும், அப்படி ஆளுதான் அந்த அம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, சரிங்க நான் எதுவும் சொல்ல விரும்பலை, எது சொல்கிற அப்படி இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிச்சதுக்கப்புறம் எப்படா அவங்க தன்னோட சொந்தக்காரவங்க போவாங்க அப்படின்னு ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா தான் இங்கே ரோஹிணி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வரலான்னு ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அவங்க போயிடுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு அந்த பதட்டம் தீரவே இல்லை. மனோஜ் பார்த்தீங்கன்னா, என்ன ரோஹிணி ஏன் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்க, என்னாச்சு என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை மனோஜ், சும்மா தான் யதார்த்தமாக தான் இருக்கேன். சரி யதார்த்தமாக தான் இருக்க, அப்புறம் ஏன் உனக்கு இப்படி வேத்து கொட்டுது, ஏன் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கே அப்படின்னதும், நான் ஒன்றும் பயப்படலை மனோஜ், நீ எதுக்கு என்னை சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, நான் பயப்படலைன்னு சொல்றேன்ல, நீ கண்டதை போட்டு மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்க, அதனால தான் நீ பயமா இருக்கிற மாதிரி உன் மூஞ்சியை வச்சுக்கிற, கொஞ்சம் அமைதியா இரு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்க அவங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு கிளம்பும் போது முத்து கேட்குறாரு, இப்பயாச்சும் சொல்லு மீனா, ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்ன, அந்த விஷயத்த சீக்கிரமாவே என்கிட்ட சொல்லு. என்கிட்ட சொல்ல உனக்கு என்ன இவ்வளோ தயக்கம் சொல்லு. தயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சொல்லலாம், இருந்தாலும் பின்னாடி எதுவும் பிரச்சனை வந்துடும் தான். நான் எப்பயுமே எனக்காக யோசிக்கிறத விட மற்றவங்களுக்காக யோசிப்பேன், அதான் பார்க்குறேன். நான் இன்னைக்கு சொல்லிடுவேன், ஆனால் உங்கள் அண்ணனோட வாழ்க்கை பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா? மீனா முத்து எப்பயும் போல் தான் வீட்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ தான் இந்த வீட்டை இங்கே வந்து, மீனா நீ என்கிட்ட எப்பயும் எதையும் மறக்க மாட்டேன், ஆனால் இப்போ எதையோ மறைக்கிறேன்னு என் உள் மனசு சொல்லுது அப்படிங்கிறாங்க. ஏங்க சும்மா துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டு நான் தான் சொல்கிறேன்ல, எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? சொல்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாக கேளுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்குவீங்களா. சும்மா என்னமோ மறைக்கிறேன் மறைக்கிறேன், எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதுவே வேலையாக இருக்குமா?
கொஞ்ச நாச்சும் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் யாரும் எதுவும் பண்ணலை, சும்மா அவங்க அது பண்ணாங்க இவங்க இது பண்ணாங்கன்னு என்கிட்ட கண்டதையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. பார்லர் அம்மாட்ட பேசினேன் அப்படின்னா அவங்க எந்தெந்த கோயிலுக்கு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த தான் அவங்கள்ட்ட இருந்து தான் கேட்டேன், வேற ஒன்றும் பேசலை. ஏதாச்சும் ஒன்று பேசினா தான் உங்கள் தலையில் இடி விழுந்துருமே. அவங்கக்கிட்ட அப்படி என்ன சீக்ரெட் பேசினேன்? எந்த சீக்ரெட்டுமே பேசலை. பேசுகிற அப்படி இருந்தால் உங்களுக்கு தெரியாமல் நான் பேசுவேனா? இல்லை உங்ககிட்ட சொல்லாமல் தான் எதுவும் இருந்துருவானா? எது பண்ணாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே பண்ணுறேன், அப்புறம் எதுக்கு என்னவே சந்தேகப்படுறீங்க? என்னமோ நான் தான் எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணுற மாதிரியே தோணும். இங்கே பாருங்க, வாங்க போகலாம். அடுத்தவங்க ஆயிரம் என்னமோ பண்ணிட்டு போகட்டும், நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா, நீ சொல்கிறேன்னு நான் கேட்டுக்கிறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லி வரமோ இங்கே ரோஹிணியை பற்றின விஷயம் மீனா சொல்லாதது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது ரோஹிணிக்கு. இதை போய் மகேஸ்வரிட்ட, மகேஸ்வரி இந்த வித்யாவோட கல்யாணத்தில் நான் மாட்டியிருப்பேன்டி, எப்படியோ அவள் உண்மையை சொல்லாமல் என்னை காப்பாற்றிட்டா, இல்லைன்னா அவ்வளோதான், அப்படியே டாராக என்னோடய டோப்பா தலையில் எடுத்திருக்கும். அவ்வளோதான். எப்படி சொல்லாமல் இருந்தான்னு தான் எனக்கும் தெரியல, இல்லாட்டி பின்னாடி பெரிய பிரச்சனையாகிடுக்கும். ஏதோ சட்டுன்னு அவளோட காலில் விழுந்துட்டேன், எனக்கு வேறு வழியே தெரியல, எப்படிடா வாய் அடைக்கிறதுன்னு. வாய் அடைச்சிடலாம், ஆனால் அவள் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கணுமே, அவள் எதையுமே கேட்க மாட்டாள். அதனால தான் முத்துவோட பொண்டாட்டியாச்சே, திடீர்னு முத்துக்கிட்ட எதுவும் போய் சொன்னான்னு வச்சுக்க அவ்வளவுதான். சொல்லிட்டானா முத்து என்னை போட்டு அலசி ஆராய்ஞ்சிருவார். நீ எதுக்கு இப்படி பண்ண, நீ எதுக்கு அங்கே போன, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டு என்னை நார் அடிச்சிருவாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு எதுக்கு நீ பயப்படுற? பயப்படாமல் வேற என்ன பண்ணி தொலை சொல்கிற? என் புருஷன் ஸ்டடியாக இல்லையே, முத்து பாரு என் புருஷன் ஹெல்ப் பண்ணால் நான் யாருக்கும் பயப்பட தேவையில்ல. மனோஜ் மட்டும் என் கைக்குள்ளே வந்துட்டாருன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமா வேறு எந்த கொம்பனுக்கும் நான் பயப்பட மாட்டேன். மனோஜ் மட்டும்தான் எனக்கு பிடிச்சவர், எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவார். நான் தான் அவருக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே போகிறேன், ஆனால் அவர் வந்து எப்பயுமே எனக்கு ஏற்ற மாதிரி மாறவே மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்டுக்கிட்டு அமைதியாக போயிட்டுருக்கேன். நம்ம ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா போதும், எதையுமே காதுலவே வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டே இது ஒன்று தான். நேற்றுலேருந்து அவரை கண்டாலே எனக்கு அவ்வளோ கோவம் வந்துட்டுருக்கு. இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் பயப்படவே தேவையில்ல, இவர்னால தான் இவ்வளவும் நடக்குது, எல்லாமே இவர்னால மட்டும்தான் அப்படின்னு தன்னோட ஆத்திரத்தை வந்து மகேஸ்வரிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. இது எல்லாத்தையுமேன்ட்டு மகேஸ்வரி கேட்டுட்டு, உனக்கு சூட்டபுளான ஆள் வந்து அவர் கிடையவே கிடையாது, அவர் தான் உனக்கு சூட்டபுளான ஆள், நீ எப்படி சொல்லலாம்? அதான் சொல்லிட்டேனே, எல்லாமே அவர் சொன்னதுன்னு, இதில் என்னோட இது எதுவுமே கிடையாது. என்னோடதை அவர் கேட்கவே மாட்டார். என்கிட்ட ஏதாச்சும் அவர் கேட்குறாருன்னா இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு கேட்டால் இது பண்ணலான்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதை பண்ணாமல் பக்கத்தில் இருக்க வேறு ஏதாச்சும் தான் சூஸ் பண்ணுவார். இப்படி தான் போயிட்டுருக்கு. டென்ஷன் ஆகுது. இந்த ஆளுக்காக நானும் ஏங்கி ஏங்கி பேசிக்கிட்டு இருக்கேன்.